யாழ்ப்பாணம் காரைநகரை பிறப்பிடமாகவும் Germany Bremerhaven ஐ வதிவிடமாகவும் கொண்டிருந்த வேலாயுதம் கணேசமூர்த்தி அவர்கள் இருபத்தி ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான வேலாயுதம் செல்லம்மா தம்பதிகளின் பாசமிகு மகனும், காலம் சென்றவர்களான சிவகுருநாதன் ராஜபூரணி தம்பதிகளின் பாசமிகு மருமகனும், மகாதேவி தேவி அவர்களின் அன்பு கணவரும், ஜே பிரகாஷ், தர்ஷினி, ராஜ்குமார், யசோதினி ஆகியோரின் பாசமிகு தந்தையும், காலம் சென்ற நாகேஸ்வரி அவர்களின் அன்பு சகோதரரும், காலம் சென்றவர்களான பொன்னம்பலம், நித்யானந்தன், திஸ்ய ரட்சதை, நிரஞ்சன் ரஞ்சன், ரிஷ்யஸ்ரீங்கர் சிவா, மோட்சலிங்கம், தேவானந்தன், ராஜேஸ்வரி வசந்தி ஆகியோரது அன்பு மைத்துனரும், பிருந்தா, சசிகரன், மோவிஷா ஆகியோரின் அன்பு மாமனாரும், தவராசா, பரமேஸ்வரி, சிவராஜா ஆகியோரின் பாசமிகு தாய் மாமாவும், பிரித்திகா, அபிஷாத், அஸ்வின், துவாரகா, கயானா, சியோன், யுவன் கிறிஸ் ஆகியோரின் பாசமிகு பாட்டனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.